நம்மளுக்கு வந்து அந்த கேட்டு கேட்டு செய்கிறதெல்லாம் வந்து கௌரவ குறைச்சல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து கேட்டு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். நான் வந்து அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எதாவது தெரியலன்னா போய் கேட்டுட்டு வருவேன். அவங்களும் வந்து எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க, இப்படி போகணும் இவ்வளோ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அந்த மாதிரி ஒரு புரிதல் இருந்தால் குடும்பம் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு ரகசியம் யாருக்கும் இது வரைக்கும் தெரியவே தெரியாது. அது என்ன ரகசியம்னு பார்த்தீங்கன்னா, சுஜன் பால் டப்பால தான் பால் குடிக்கிறான். இது வந்து நிறைய பேருக்கு தெ யாருக்குமே தெரியாது. சுஜன் வந்து பால் டப்பால தான் பால் குடிப்பார். இன்னி வரைக்கும் நைட்டில் குடிப்பார், பகலெல்லாம் குடிக்க மாட்டார். நைட்டில் மட்டும் கொஞ்சம் அந்த ஞாபகம் தூக்கம் வரணுன்றதுக்காக குடிப்பாங்க. இது வரைக்கும் யாருக்குமே இந்த விஷயம் நான் ரகசியத்தை நான் சொன்னதே கிடையாது. இப்போ சுஜனுக்கு தெரிஞ்சால் ஏன் சொன்னேன் அப்படின்னு கேட்பாரு. சொல்லிடாதீங்க யாரும் வந்து தயவு செஞ்சு நேரில் பார்க்கும்போதே இன்னுமாடா பால் டப்பால குடிக்கிறீங்கன்னு கேட்காதீங்க, அவர் மனசு ரொம்ப கஷ்டப்படும். இது நான் தான் பார்த்து பார்த்து செய்கிறேன். அம்மா கேஷுவலாக செய்வாங்க, வடை விட்டுக்குனே செய்வாங்க. நம்மளுக்கு அது இன்னும் அந்த பக்குவம் வரல. அது என்றைக்கு வருதோ அன்றைக்கி தான் நான் வந்து ஒரு ப்ராப்பராக வந்து ஒரு குக்காக ஆக முடியும். ஹாய், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிச்சன் வீடியோவில் வடகறி வீடியோ தான் பார்க்க போகிறோம். வடகறி வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்கல்ல, இன்றைக்கி நிதானமாக பொறுமையாக நம்ம சொல்லிக் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் இதை சடனாக முடிச்சுட்டு நம்ம வந்து ஸ்கூல் கிளம்பணும் பசங்களை, அந்த வேலை வேறு இருக்குது. நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு ஒரு நல்ல பெரிய கடாயை நம்ம கடாயை வச்சுக்கலாம், அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஐயோ எரியலையே. ஓகே, இந்த கடாய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சோம்பு, அதுக்கு தேவையான மசாலா பட்டைகள்லாம் கொடுத்துட்டுருக்காங்க. அதெல்லாம் நம்ம போட்டு கலந்து ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் போட போகிறோம். அப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலைன்னு எல்லா பொருளையும் போட்டு வதக்கிட்டே இருக்க போகிறோம். அதுக்குள்ளே அம்மா வந்துடுவாங்க, என்ன போடணுன்றதை சொல்லிடுவாங்க. எண்ணெய் எடுக்கிறதுக்கு சக்கரை எடுத்துங்க, என்ன இது? One two three and four. கொஞ்சம் எண்ணெய் நல்லா வைக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு அது நல்லா காயட்டும். அடுத்து வந்து கடுகு. நம்ம வந்து எப்போவுமே செய்யறதுக்கு தொழிலுக்கு நம்ம வந்து நம்ம ஒரு உண்மையாக நல்லபடியாக செய்யணும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏற கட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி வந்து அவசர அவசரம்னு சொன்னதுனால எதுவுமே பண்ணல, அப்படியே சமைச்சிக்கினே க்ளீன் பண்ண வேண்டியதான். ஓகே, ஆல்ரெடி நம்மளுக்கு பண்ணி வச்சதான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணிவிட்டு செய்யணும். ஓகேவா? இது நான் சொல்கிற ஒரு சின்ன டிப்ஸ். இது வந்து எனக்கு யார் சொல்லிக் கொடுத்தானே, என் ஹஸ்பண்ட் தான் சொல்லிக் கொடுப்பாரு. அவர் சொல்லுவார், ஒரு குண்டால சாப்பாடு வச்சோன்னா அந்த சாப்பாடு நம்ம வந்து ரொம்ப அன்போடு செஞ்சால் அந்த சாப்பாடு ரொம்ப நேரம் இருக்கும். அதுவே ஒரு விருப்பம் இல்லாமல் ஒரு எரிச்சலோட ஒரு கோவத்தோடு செஞ்சால் அந்த சாப்பாடு சீக்கிரமாக கெட்டு போயிடும்னு சொல்லுவார். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் எனக்கு அந்த டைமுக்கு ஞாபகம் வரல. ஆனால் அது உண்மை. எதையுமே நம்ம அன்போடு செய்யும் போது அது நல்லபடியாக இருக்கும். கடுகு போட்டுடலாமா? கடுகு போட்டுடலாமா? கையே போடலாம்.
சோம்பு, அடுத்து பட்டை லவங்கம். ஓகேவா? இப்போது அது நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்படியே கூடவே போட்டுடணும். தக்காளி கூட வச்சதுனால தக்காளியும் மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. Okay, vadacurry, let's make Kavi style. Okay, வடகறிக்கு வந்து ரொம்ப வெங்காயம் வெந்து ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும்லாம் கிடையாது. தக்காளி வெங்காயம் வந்து அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்ததுக்கப்புறமே நம்ம வந்து தக்காளி போட்டுடலாம். இப்போ வந்து கருவேப்பிலை. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அக்கா வந்துட்டாங்க. நான் வந்து இப்படி மேலே செய்யும் போது சமையல் நான் செய்கிறதுனால கீழே வந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண முடியல. அது பாருங்கள், இப்போ வந்து கஸ்டமர் வந்துட்டாங்க, அம்மா அங்கே செஞ்சிட்ருப்பாங்க. அப்போ வந்து எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதுக்காக அக்கா இங்கே வந்துடுவாங்க. நம்ம சத்யாவுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துடலாம். ஓகேவா? அதுவும் இல்லாமல் சத்யா நான் செஞ்சால் தான் சாப்பிடுவோம். மம்மி நீங்கள் செய்கிறது நல்லா இருக்கு அப்படி சொல்லுவாள். அதுவும் ஒரு பாயிண்ட்டுன்னு வச்சுக்கலாம். அவங்களும் நல்லா தான் செய்வாங்க. என்ன நம்ம செஞ்சால் கொஞ்சம் வந்து வெரைட்டியாக கொடுப்போம். ஐயோ கேட்டு போடுறாங்க, வெரைட்டியாக கொடுப்போம். சத்யா அவங்க அம்மா, அதாவது நம்ம பக்கம் வந்து அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. டேய் டக்குன்னு எடுத்துகிட்டு கிளம்புவாங்க. அதனால வந்து சத்யா கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவான். பார்க்க வந்து என்ன கலர் கலராக இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து வடகறி இப்படி தான் செய்யணும். வந்து நம்ம என்ன போட்டிருக்கோன்னா எண்ணெய், கடுகு, சோம்பு, பட்டை லவங்கம், கிராம்பு, அந்த பட்டை போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இது நான் தான் பார்த்து பார்த்து செய்கிறேன். அம்மா கேஷுவலாக செய்வாங்க, வடை விட்டுக்குனே செய்வாங்க. நம்மளுக்கு அது இன்னும் அந்த பக்குவம் வரல. அது என்றைக்கு வருதோ அன்றைக்கி தான் நான் வந்து ஒரு ப்ராப்பராக வந்து ஒரு குக்காக ஆக முடியும். ஒரு பதட்டத்துலேயே ஐயோ தீஞ்சிருமோ, ஐயோ கருகிடுமோ, ஐயோ நல்லா வருமோலாம் நினைக்கக்கூடாது. செய்யும் போது வந்து நம்ம மைண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம செஞ்சால் நல்லா வரும், யார் சொல்கிறது நல்லா வரல அப்படின்ட்டு. ஆனால் அது ஃபஸ்ட்டு டெஸ்டிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். எது செஞ்சாலும் அவங்க கையில் கொஞ்சம் கொடுத்துட்றது.
லைட்டாக வந்து உப்பு போட்டுக்கணும். நான் போட்டேன், இந்த பாருங்கள் உப்பு தெரியுது, சால்ட்டு. ஆனால் எப்போவுமே வந்து குழம்புங்களுக்கு டேஸ்ட்டுனா கல் உப்பு தான், அதுதான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து இப்போ அவசரம், எனக்கு வந்து பயமாக இருக்குது கல் உப்பு போட்டால் அதிகமாக போட்டுற போகிறேன்ட்டு. அதனால தான் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒரே ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள், கரம் மசாலா, ஓகேவா? அடுத்ததான் மிளகாத்தூள் போட போகிறாங்க. அதை வந்து அவங்க போடுவாங்க. ஏன்னா நம்ம போட்ட காரத்தை போட்டு அப்புறம் அதிகமாகிடுச்சுன்னா நான் வேறு அள்ளி அள்ளி கொட்டிடுவேன் காரத்தை. ஸோ அதனால் அம்மா வந்து போடுவாங்க. நம்ம வந்து இதை மட்டும் தான் பண்ண போகிறோம். இதை வந்து ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கஸ்டமர் கிட்ட கொடுத்து அன்றைக்கி பண்ண மாதிரி இன்றைக்கும் நம்ம ட்ரையல் பார்க்க போகிறோம். நல்லா இருக்கா இல்லையா, அதே டேஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்களா இல்லை நம்ம டேஸ்ட் மாறுதான்னு பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நம்ம பால் வச்சிட்டோம், காஃபி குடிக்க டைம் ஆகிடும் இதுக்கப்புறம். அதனால் வந்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிடலாம். யாருமே வந்து நான் வடகறி செய்கிறேன் நம்பவே மாட்றாங்க, ஏன்னே தெரியல. நான் வந்து அது டெய்லி பார்க்குறேன்னு எனக்கு தெரியாது. ஓகேவா? வச்சதுக்கப்புறமா இதில் மசாலாலாம் போட போகிறோம். நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வடகறி கலர் வந்து மஞ்சளாக இருக்கணும். ஓகேவா? இப்போ இதை நம்ம போட்டுருவோம். அம்மா கிட்ட பிடிச்ச விஷயம் தான், எனக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி போடு அப்படி போடுன்ட்டு நம்மளே நம்மளே செய்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம மிளகாய் தூள் போட போகிறோம். ஆனால் அது நம்ப முடியாது, அதான் சொன்னேனே காரம் அதிகமாக போட்டுரு. இப்போ அம்மா வந்து அவங்க போடுவாங்க. ஓகே, மிளகாத்தூள் எவ்வளோன்னு கேட்டு வந்துட்டேன். நம்மளுக்கு வந்து அந்த கேட்டு கேட்டு செய்கிறதெல்லாம் வந்து கௌரவ குறைச்சல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து கேட்டு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். நான் வந்து அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எதாவது தெரியலன்னா போய் கேட்டுட்டு வருவேன். அவங்களும் வந்து எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க, இப்படி போகணும் இவ்வளோ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அந்த மாதிரி ஒரு புரிதல் இருந்தால் குடும்பம் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒன் டூ த்ரீ ஃபோர், இது வந்து ஃபோர் போட சொல்லிட்டு இந்த தனி மிளகாய் தூள் அது வந்து டூ ஸ்பூன் போட சொல்லியிருக்காங்க. One two okay. அவங்க சொல்கிறது மீறிலாம் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. அவங்க சொன்னது கரெக்டாக அக்யூரேட்டாக போட்டாச்சு. கலந்து விட்டுடலாமா? இப்போ வந்து டேஸ்ட் பார்க்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கா டேஸ்ட் பார்க்க போகிறோம். வாவ், வடகறி ஸ்மெல்லு வருது, சூப்பர். என்ன உப்பு தான் கொஞ்சம் இல்லை.
காரெல்லாம் பக்காவாக பர்ஃபெக்டாக இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுது? தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சால் கூட அது நல்லா வரும். ஓகேவா? எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு நம்ம சொல்லிட்டு அப்புறம் அது தெரியலன்னு வச்சுங்க ரொம்ப அசிங்கமாக போயிடும். எல்லாரும் நம்மளை கிண்டல் பண்ணியே இது பண்ணுருவாங்க. இது வந்து மூடணும். இதில் மூணுனா உள்ளே போயிடும் போலயே. சரி, அப்படியே கொதிக்கிட்டோம். நம்ம இப்போ இந்த பால் கொஞ்சம் ஊற்றலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். இந்த பால் வந்து ஏதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுஜன் குடிக்கிற பால். அவனை பற்றின ஒரு ரகசியம் யாருக்கும் இது வரைக்கும் தெரியவே தெரியாது. அது என்ன ரகசியம்னு பார்த்தீங்கன்னா, சுஜன் பால் டப்பால தான் பால் குடிக்கிறான். இது வந்து நிறைய பேருக்கு தெ யாருக்குமே தெரியாது. சுஜன் வந்து பால் டப்பால தான் பால் குடிப்பார். இன்னி வரைக்கும் நைட்டில் குடிப்பார், பகலெல்லாம் குடிக்க மாட்டார். நைட்டில் மட்டும் கொஞ்சம் அந்த ஞாபகம் தூக்கம் வரணுன்றதுக்காக குடிப்பாங்க. இது வரைக்கும் யாருக்குமே இந்த விஷயம் நான் ரகசியத்தை நான் சொன்னதே கிடையாது. இப்போ சுஜனுக்கு தெரிஞ்சால் ஏன் சொன்னேன் அப்படின்னு கேட்பாரு. சொல்லிடாதீங்க யாரும் வந்து தயவு செஞ்சு நேரில் பார்க்கும்போதே இன்னுமாடா பால் டப்பால குடிக்கிறீங்கன்னு கேட்காதீங்க. அவர் மனசு ரொம்ப கஷ்டப்படும். ஏதோ ஒரு சொல்லணுன்ற வேகத்தில் சொல்லிட்டேன். அவர் குடித்த மீதி பால் தான் இந்த பால். இது கூட வந்து நாங்கள் கொஞ்சம் பால் ஊற்றி காஃபி போட்டு குடிச்சிருவோம். குடிச்சிடலாமா? இப்போ வந்து நம்ம இட்லி இறக்கிட்டு நம்ம வேக வச்ச அந்த வடகறி மாவை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்படி லைட்டாக ஓரத்தில் இப்படி லைட்டாக கேக் மாதிரி எடுத்துட்டு, இது வந்து வடகறிக்குனே இருக்கிற பாத்திரம், அதனால தான் அது அந்த பாத்திரம் அப்படி இருக்குது. வேக வச்சு வேக வச்சு நம்ம அப்படியே வந்து தட்டில் கொட்டி இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடகறியை நம்ம அப்படியே உதிரி உதிரியாக ஆக்கிக்கணும். நம்ம எப்படியே போட்டோம்னா அது வந்து அப்படியே நின்றோம். மாவு வந்து இன்னொரு வாட்டி வேகணும்ல, அது வேகாது, ரொம்ப சூடாக இருக்கும்.
ஸோ அந்த மாவு எப்படி வந்ததுன்னு கொஞ்சம் சொல்லிடுங்களா?
மாவு வந்து நம்ம வடகறிக்கு வேக வச்ச மாவு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, கடலை பருப்பை வந்து நல்லா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அது வந்து பேஸ்ட்டும் இல்லாமல் கொரகொரப்பாக இல்லாமல் ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறமா ஒரு கிண்ணத்தில் நல்லா போட்டு நல்லா தட்டி விட்டுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு இந்த கலருக்காக நம்ம வந்து போட போகிறோம். அது நல்லா வச்சுட்டு நல்லா வேக வைக்கணும். இந்த மாவு வந்து இந்த மாதிரி கட்டியாக உதிரி உதிரியாக ஆகிற வரைக்கும் மாவு நல்லா வேக வச்சுட்டு மறுபடியும் அந்த வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம கையிலேயே வந்து இப்படி புட்டு போட்டுக்கலாம். ஏன்னா வந்து அப்படியே நம்ம மொத்தமாக போட்டோம்னா வடகறி மாதிரியே தெரியாது. அதனால் வந்து இதுக்கு வந்து நல்லா அப்படி உதிரி உதிரியாக போட்டுடணும். பண்ணிவிட்டு நம்ம அதில் போட போகிறோம். ஓகேவா? வந்து நல்லா அந்த குழம்பு கொதிச்சிருச்சு. அடுத்தது நம்ம வந்து உதிரி உதிரியாக பண்ணி வச்சுருக்க இந்த மாவை வந்து நம்ம அதில் போட போகிறோம். போட்டுடலாமா? அது வந்து நல்லா கொதிக்கும் போது தான் போடணும், கொதிக்காத முன்னாடிலாம் போட்டுறக்கூடாது.
வாசனை வந்து
வாசனை வருதா? வருதாமே. சரிதான். வந்து
இருபதாயிரம்.
இது வந்து இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும், நல்லா அது குழையணும். ஓகேவா? வெயிட் பண்ணுவோம். ஃபைனலி வந்து நம்ம வடகறி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்குது. இப்போ கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சுட்டு டேஸ்ட் பண்ணிடலாமா? நம்மளே செஞ்ச வடகறி என்ன வரமாட்டேங்குது. ம் வேற லெவல். ஒரு விஷயத்தை நம்ம ஆசைப்பட்டு அன்போடு செய்யும்போது செம்மையாக வந்திருக்கு. நானே எதிர்பார்க்கல. இப்போ வந்து நாங்கள் டேஸ்ட்டுக்காக வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கோம், அந்த ஸ்மெல்க்காக. உங்களுக்கு வந்து பிரியாணி மசாலா இருந்தால் பிரியாணி மசாலா கூட போட்டுக்கலாம், சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை எடுத்து இந்த வடகறி பாத்திரத்தில் ஊற்றிட்டு, இதுதான் வடகறி கரண்டி, இதில் தான் நம்ம அப்படியே கொடுப்போம், ஊற்றிருக்கோம். சரி, ஓகேவா? நம்ம போட்ட அந்த கடலை மாவுலாம் பார்த்திங்களா நல்லா குழஞ்சி வந்துருச்சு. தெரியுதா? மாவு நல்லா வெந்து குழஞ்சி நல்லா கெட்டியாக சூப்பராகிடுச்சுல. நம்மளோட கம கமன்னு இருக்கிற வடகறி ரெடி. இப்போ இதை நம்ம கரண்டியில் வச்சுட்டு அடுத்து வர கஸ்டமர்ஸ்லாம் கொடுத்து ரிவ்யூலாம் அப்புறமா நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்ன வேணுன்றது, சட்னி சாம்பார்லாம் இருக்குது, அதில் என்ன வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அடுத்த வீடியோ அதுவே போட்டுருவோம். ஓகேவா? ஓகே, பாய்.